Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அரிசி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே கால் கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நாம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கிற இடியாப்ப மாவு தான். இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம் அடமாவு பதத்துக்கு. எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நாம் அதிகமாக தண்ணி ஊற்றி கலந்துடக்கூடாது, ரொம்பவே லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போது ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மொத்தமாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மொத்தமாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் அரிசி அடை. அவ்வளோதான், இப்போ நம்ம தட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்க போகிறோம். இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டு இந்த சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வெந்து வரட்டும். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம அடுத்தடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து தோசைக்கல் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த அரிசி அடைக்கான பேட்டரை சேர்த்துக்கலாம். இந்த அடைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் திட்டமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்போ தான் ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வெந்து வரும். ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடும் நல்லா வெந்து வந்ததும் இப்போ நாம் எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஈஸி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிற ரெசிபியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.